சில எதிரிங்க அவங்க முன்னேறதை விட அடுத்தவங்களை கீழே தள்ளுறதுல தான் ரொம்ப குறியாக இருப்பாங்க. அதையும் மீறி முன்னேறிட்டாங்கன்னா முகத்துக்கு நேராக சிரிக்கிறது, முதுகு பின்னாடி குற்றம் சொல்றதுன்னு அப்போவும் நாமளும் அந்த மாதிரி முன்னேறணும்னு நினைக்க மாட்டாங்க. எதிரிகள் தான் நம்ம உண்மையான நண்பர்கள். ஏன் தெரியுமா? அவங்க தான் நம்மளை குற்றம் சொல்லிக்கிட்டே நம்மளை முன்னேற விடாமல் தடுக்கிறதுலையே குறியாக இருப்பாங்க. எதிரிங்களுக்கும் பெற்றவங்களுக்கும் என்ன வித்தியாசம்னா, எதிரி நாம் கெட்டு போனோம்னு குற்றம் சொல்லுவாங்க, பெற்றவங்க நாம் நல்லா இருக்கணும்னு நம்ம தப்பை சுட்டி காட்டுவாங்க. ஆனால் நம்ம பெற்றவங்க சொல்கிறத காதில் வாங்காமல் உதாசீனப்படுத்திட்டு எதிரி சொன்னதை காதில் மட்டும் இல்லாமல் மனசுலையும் வாங்கிப்போம். சிலர் எதிரி சொன்னதை நினச்சி நினச்சி வேதனைப்பட்டு இருக்கிற நிலைமையில இருந்து கீழே போவதும் உண்டு. சாதனையாளர்கள் அவங்க சொன்ன குற்றத்தில் ஏதாவது உண்மை இருக்கா, அதை திருத்திக்கிட்டால் நமக்கு நல்லதான்னு யோசிச்சு அதை அவங்களுக்கு சாதகமாக ஆக்கிப்பாங்க. எதிரிங்க ஃபீஸ் எதுவுமே வாங்காமல், ஏன் அவங்களுக்கே தெரியாமல் நம்ம தவறுகளை திருத்திக்கிட்டு இருக்கிற ஒரு குரு மாதிரி. நம்ம வாழ்க்கையில் முன்னேறணும்னா உழைக்கணும், நிறைய விஷயம் கற்றுக்கணும், சம்பாதிச்ச பணத்தை எப்படி கையாள்வது, எப்படி சேமித்து வைக்கிறதுன்னு நிறைய இருக்குது. இதுக்கெல்லாம் முன்னாடி நம்ம கிட்ட இருக்கிற குறையை கண்டுபிடிச்சி அதை திருத்திக்கணும். சுலபமாக சொல்லிடலாம் நம்ம தப்பை குறைய திருத்திக்கணும்னு. ஆனால் அது அவ்வளோ சுலபம் இல்லை. இதை சுலபமாக புரிஞ்சிக்க உதவுறது நம்ம விரோதிகள் தான். உதாரணத்துக்கு சூப்பர் ஸ்டார் எடுத்துப்போம். அவர் சினிமாவுக்கு வரும்போது கருப்பான நடிகர்கள் யாரும் இல்லைன்னு சொல்ல முடியாது, இருந்தாங்க. ஆனால் அவர் கருப்பில் எந்த ஹீரோவும் அப்போ இல்லை. அதனாலேயே அவர் ஆரம்பத்தில் பலர் கருப்பானவன் எல்லாம் ஹீரோவா, 1-2 படம் நடிக்கலாம், அப்புறம் காணாமல் போயிடுவாங்கன்னு கேலியும் கிண்டலும் பண்ணாங்க. அது அவரை ஃபேமஸ் ஆக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருந்தது, தனித்தன்மையாக அமைஞ்சது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் வேற எதுல எல்லாம் வித்தியாசம் காட்ட முடியுமோ அதில் எல்லாம் அவர் கவனம் செலுத்தினார். அதில் ஒன்று அவரோட முடி. அவரோட அந்த எம் ஷேப் ஹேர் ஸ்டைல், அதாவது ரெண்டு சைடும் வழுக்கை, பரட்டுத்தலை. அதை அந்த டைமில் நிறைய பேர் பைத்தியக்காரன், காட்டான்னு நிறைய பேர் சொன்னாங்க. அதையே ஸ்டைலாக்கி அதில் ஒரு ட்ரெண்ட் செட் பண்ணார். அவரை பார்த்து அவர் ரசிகர்கள் உட்பட பல பேர் ஃபாலோ பண்ண ஆரம்பித்தாங்க. அது மட்டும் இல்லாமல் டைட்டான ட்ரெஸ், கையில் காப்பு, ஷூக்குள்ள பேண்ட்டு, இப்படி ஒவ்வொரு சீன்லையும் தன்னை வித்தியாசமாக எப்படி காட்டுறது, சகல அசைவுலையும் ஸ்டைலாக காட்டுறதுன்னு தன்னை மெருகேற்றிக்கிட்டே வந்திருக்காரு. அவரை கருப்பு தோலுன்னு சொன்னதுனால துவண்டு போகலை. அதுக்கு பதிலாக முக பாவனையில், டைலாக் டெலிவரியில் தன்னை வித்தியாசப்படுத்திக்கிட்டாரு.
கருப்பையும் ரசிக்க வச்சார். குறைய நிறையாக்குறதுங்கிறது எப்படின்னு அவருக்கு நல்லா தெரியும். இது நமக்கான துறை இல்லைன்னு அவர் ஒதுங்கலை. அவரை கேவலமாக சொன்னவங்களை எல்லாரையும் ஒதுக்கி காற்று வேகத்தில் முன்னேறி உச்சத்துக்கே போயிட்டாரு. மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா சொல்லியிருக்காங்க, நாங்கள் சில நல்ல திட்டங்கள் கொண்டு வந்ததுக்கு காரணம் எதிர்கட்சிகள் எங்கள் மேலே சொன்ன பல குற்றச்சாட்டுகள் தான். எதிர்கட்சிங்க வேலை அதுவாக இருந்தாலும் நல்லது நடக்கணும்னு நிறைய கட்சிகள் சொல்கிறதும் இல்லை, ஆளுங்கட்சி அதை நல்ல விதமாக எடுத்து அந்த பிரச்சனைக்கு தீர்வு பார்க்குறதும் இல்லை. பெரும்பாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் குற்றம் சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. நடிகர் லிவிங்ஸ்டன் அவரோட வீட்டு கதவுக்கு பின்னாடி எதிரிங்க ஃபோட்டோவை தான் ஒட்டி வச்சிருப்பாராம். அவங்கள பார்க்கும்போது தான் அவங்க சொன்ன ஒவ்வொரு குறைகளையும் மாற்றுறதுக்கான உத்வேகம் கிடைக்கும்னு சொல்லியிருக்காரு. இப்படித்தான் நடிகர் ஆகிறதுக்கே மூஞ்சி இல்லைன்னு சொன்னவங்க முன்னாடி சில சூப்பர் ஹிட் படத்தில் ஹீரோவாக வர நடிச்சிருக்காரு. இப்படி நம்ம பல பேர் லைஃப்பில் நம்ம சின்ன வயசுல இருந்தே நிறைய விஷயங்கள் பார்த்துருப்போம். குள்ளமாக இருக்கிறதுக்காக, குண்டாக இருக்கிறதுக்காக, கருப்பாக இருக்கிறதுக்காக, படிக்காதவங்களா, பணம் இல்லாதவங்களா, வீடு இல்லாதவங்களான்னு பல விஷயத்துக்கு கிண்டலும் கேலியும் அவமரியாதையும் சந்திச்சிருப்போம். இப்போ என்னதான் டிஜிட்டல் ஃபோட்டோ வந்தாலும் நெகட்டிவ் ஃபிலிமில் இருந்து ஃபோட்டோ டெவலப் பண்ண ஒரு காலம் இருக்குது. நெகட்டிவ் ஃபிலிம் இருந்தால் எப்போ வேணும்னாலும் ஃபோட்டோ பிரிண்ட் பண்ணிக்கலாம். நெகட்டிவ் ஃபிலிமுக்கு அழிவே இல்லை. அதே மாதிரி தான் நெகட்டிவ் மனுஷங்களுக்கும் அழிவு கிடையாது. ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் வந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் எப்படி பாசிட்டிவாக மாற்றுறது அதை மட்டும் நம்ம யோசிப்போம். பிறர் கேலி செய்கிறாங்கன்னு நினச்சி பின்னாலேயே நின்றுட்டோம்னா அங்கேயே நிற்க வேண்டியது தான். முன்னேறி சென்று பின்னாடி திரும்பி பாருங்க. உங்கள் கேலி செஞ்சவங்க அதே இடத்துல நின்றுக்கிட்டு வேற ஒருத்தரை கேலி செஞ்சுட்டு இருப்பாங்க. உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்க. கற்போம், கற்பிப்போம். தினமும் ஒரு நல்ல வார்த்தை, வாழ்க்கை அழகாகும். நான் சொல்வது வண்டர்ஃபுல். உங்களின் வெற்றி பயணத்தில் என்னையும் சேருங்கள். motivation to success சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.